ஹலோ தமிழா, இது உங்கள் அபிமான Samsudeen Media வழங்கும் yenneathaannadakkuangea நிகழ்ச்சி. நான் உங்கள் அன்பு தோழன் விஜய் முகமது சம்சுதீன். இன்னைக்கு என்னதான் நடக்குது அங்க நிகழ்ச்சியில ஒரு உண்மை சம்பவத்தை பத்தி பேச போறோம். உண்மை சம்பவமா என்னன்னு கேக்குறீங்களா? இன்ஸ்டாகிராம்ல பார்ட் டைம் ஜாப் இருக்குன்னு சொல்லி பலர் ஏமாத்தி வராங்க. அவங்க எப்படியெல்லாம் ஏமாத்துறாங்க, அதுல யாரெல்லாம் சிக்கியிருக்காங்க, சிக்கின ஒரு சகோதரியினுடைய தகவலின் அடிப்படையிலும் அவர்களினுடைய வேண்டுகோளின் அடிப்படையில் தான் இந்த வீடியோ வந்துட்டு தொகுக்கப்படுகிறது. இது உங்களுக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருக்கக்கூடியதும் கூட. ரொம்ப பெரிய அளவில் பணமெல்லாம் அவங்க மோசடி செய்ய போகிறது கிடையாது. அவங்களுக்கு தேவை உங்களுடைய கான்டாக்ட் லிஸ்ட்டும் ப்ளஸ் உங்களுடைய சின்ன அமௌண்ட்டும் தான். இது கூட திருட்டு தான். நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, ஆனால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஒரு சகோதரி எனக்கு இன்ஸ்டாகிராமில் வந்துட்டு சேட் பண்ணாங்க. சார் நீங்கள் யூடியூபர் தானேன்னு கேட்டாங்க. அப்படி தான் வெளியே சொல்லிக்கிறாங்கன்னு சொன்னேன். சார் எனக்கு வந்துட்டு ஒரு உதவி, நான் இந்த மாதிரி ஒரு கும்பலால் வந்துட்டு ஏமாந்துட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ஒன்றுமே புரியலை, என்ன விஷயம், எப்படி ஏமாந்தீங்க, யார் உங்களுக்கு அறிமுகப்படுத்தினான்னு சொல்லும் போது அவங்களுடைய டாக்குமெண்ட்ரி எல்லாத்தையுமே அனுப்பிவிட்டு தயவு செஞ்சு இதை நீங்கள் பதிவிடுங்க, உங்களுடைய சப்ஸ்கிரைபருக்கு தெரியப்படுத்துங்க, இது மூலம் கண்டிப்பாக நிறைய பேருக்கு ஒரு விழிப்புணர்வு கிடைக்கும் அப்படிங்கிறதுனால ரொம்ப இக்கட்டான வேலையிலும் கூட இந்த வீடியோவை போட்டே ஆகணும்னு அந்த சகோதரியினுடைய தூண்டுதலின் அடிப்படையிலே அவங்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க அவங்களுக்காகத்தான் இந்த வீடியோவை நாங்கள் பதிவிடுறோம். என்ன அப்படின்னா, இவங்கள மாதிரி நிறைய பேர் சோஷியல் மீடியாஸில் ஆக்டிவாக இருக்கிறத பார்த்துட்டு நிறைய பேர் வந்துட்டு இன்பாக்ஸில் வந்து பேசுவாங்க. என்னன்னு பேசுவாங்க அப்படின்னா, சார் நாங்கள் வந்துட்டு ஒரு வேலை தரோம், இந்த வேலை பண்ணுங்க, அந்த வேலை பண்ணுங்க. அதில் அதிகப்படியாக என்ன வேலை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டைப்பிங் ஜாப் இருக்கும், வாய்ஸ் காலர் மாதிரி இருக்கும், டேட்டா என்ட்ரி மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஒரு நாலு வேலையை கொடுத்துருக்காங்க. அந்த நாலு வேலையில் உங்களுக்கு தகுந்த வேலை எதுவோ அதை சூஸ் பண்ணிக்கங்கன்னு சொல்கிறாங்க. அந்த வேலையை இவங்க சூஸ் பண்ண உடனே ரொம்ப பெரிய அமௌண்ட்லாம் கேட்டால் யாருமே சேர மாட்டாங்க. புரியுதா உங்களுக்கு? ஐயாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபான்னு கேட்டால் கூட யாரும் சேர மாட்டாங்க. ஏன் ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் கேட்டால் கூட சேர மாட்டாங்க. அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா போட்டு விடுங்க, முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா போட்டு விடுங்க. ஆக்சுவலி இந்த முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது நானூற்றி தொண்ணூத்தொம்பது பெரிய அமௌண்ட்லாம் கிடையாது, சின்ன அமௌண்ட்டு தான். ஸோ ஒரு சின்ன அமௌண்ட் நம்ம கிட்ட நமக்கு ஒரு வேலை கிடைக்கும்னு நம்ம எதிர்பார்க்குறோம். ஆனால் ஒரு ஃபேக் ஐடி ஓப்பன் பண்ணி அதில் வந்துட்டு ஒரு இருபத்தஞ்சு பேர் ஐம்பது பேரை இந்த மாதிரி அவங்களால ஏமாற்ற முடியும் அப்படின்னா, ஒருத்தங்க கிட்ட ஐநூறுரூவா வாங்குறாங்க, பத்து பேர்கிட்ட ஐயாயிரம் ரூபா ஆச்சு. அதே வந்துட்டு கொஞ்சம் ஏமாந்தவங்க யாராச்சும் இருக்காங்க, எதை சொன்னாலும் நம்புறாங்க, ரொம்ப இலகுன மனசு, இவங்களை ஈஸியாக ஏமாத்திரலான்னு ஒரு ஒருத்தங்க இருப்பாங்க இல்லையா, அவங்கள வந்துட்டு இன்னும் கொஞ்சம் ஏதாவது ஆசை வார்த்தைகள் பேசி இவங்களால கறக்க முடியும். ஸோ அப்படி கறந்து கறந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேர்கிட்ட இவங்களால சாலிடாக ஒரு ஐம்பதாயிரத்தை அடிக்க முடியுங்கிறது சாதாரணமானது தான். அப்படி காசு ஆயிடுச்சு, அந்த ஃபேக் ஐடியை க்ளோஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. இவங்க வந்துட்டு ஐநூறுரூவா தானே, இதை ஏன் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் அப்படி தானே யோசிப்போம். அப்படி தானே நம்மள பலர் சிந்திக்கிறோம். ஐநூறுரூவாய்க்கு எவனாச்சும் போலீஸ் ஸ்டேஷன் போவானா? மிஞ்சி மிஞ்சி போனால் நாலு கெட்ட வார்த்தைகள் திட்டிட்டு விட்டுருவோம். அந்த எண்ணத்துல தான் இவங்க எல்லாருமே இப்படி ஒரு சின்ன அமௌண்ட்டு கேட்டு ஏமாத்துறாங்க. ப்ளஸ் ஒரு வாட்ஸ்அப் நம்பர் மாதிரி வாங்கிட்டு போயிடுறாங்க. நாளைக்கு ஏதாவது ஒரு விஷயத்துக்கு இந்த வாட்ஸ்அப் நம்பரை அவங்க பயன்படுத்தலாம், வாய்ப்பு இருக்கு.
ஏன் சில பேர் ஆதார் கார்டு கேட்குறாங்க. நம்ம நினைக்கிறோம் ஆதாரில் என்ன இருக்குன்னு, ஆனால் அதை வச்சு ஆயிரம் செய்ய முடியுங்கிறது திருடனுக்கு தான் தெரியும். சொல்லுவாங்களே, பாம்பின் கால் பாம்பறியுங்கிற மாதிரி எதை வச்சு திருட்டு பண்ணலாங்கிறது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது பலர் இன்னைக்கு சோசியல் மீடியாக்கள்ல நீங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சுதந்திரமா திரியறதுக்கு வரீங்க, உங்களை ஏமாத்துறதுக்கு இங்கே பல பேர் வராங்க. இன்க்ளூடிங் எங்கிட்டையுமே ஒரு குரூப் வந்துச்சு. சார் நீங்கள் எங்களுடைய கம்பெனியில் சேர விருப்பமானாங்க. என்ன கம்பெனி? நம்ம சும்மா தானே இருக்கோம், பார்ட் டைமாக ஏதாச்சும் வேலை பார்ப்போமேங்கிறதுக்காக கேட்டேன். அப்போ அவங்க சொன்னாங்க, சார் ஒன்றும் இல்லை சார், நீங்கள் வந்துட்டு ஒரு சில லிங்க் அனுப்புகிறாங்க. அந்த லிங்க்குக்கு போய் அது வந்துட்டு ஒரு கூகுள் மேப் மாதிரி. இந்த கூகுளில் கூகுள் பிஸ்னஸ் இருக்கு இல்லையா, அங்கே நிறைய வந்துட்டு ஃபுட் இண்டஸ்ட்ரி இருக்கும், துணிக்கடை, புடவை கடை, எல்லா கடையும் அங்கே இருக்கும். ஃபுட் ஒன்லி மட்டும் இல்லாமல் எல்லாமே இருக்கும். இப்போ ரெஸ்டாரண்ட் அப்படின்னா ரிவ்யூ வந்துட்டு ரொம்ப அவங்களுக்கு இம்பார்ட்டன்ட். இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு போனோம், அப்படி இருக்குது இப்படி இருக்குது, வாவ் அப்படிங்கிற மாதிரி பிரமிக்கிற மாதிரி நம்ம வந்துட்டு ரிவ்யூ கொடுத்தோம் அப்படின்னா அதை பார்த்துட்டு இது நல்லா இருக்கே, இப்படிலாம் ரொம்ப பேசியிருக்காங்களே, நம்ம போய் பார்க்கலாமே அப்படிங்கிற ஆசை உங்களுக்கு வரும். ஸோ அதை வச்சு தான் நிறைய யூடியூபர்ஸ் ஃபுட் ரிவ்யூ பண்ணி பெரிய அளவில் ரொம்ப ஷார்ட் பீரியட்ல டெவலப் ஆனவங்களெல்லாம் நீங்கள் பார்க்க முடியும். ஃபுட் ரிவ்யூக்கு அப்படி ஒரு மகிமையும் இருக்குது, ஒரு டிமாண்டும் இருக்குது, நிறைய சம்பாதிக்கவும் செய்யலாம் அந்த இடத்துல. அப்படிங்கிறதுனால நிறைய பேர் அதை பண்ணிட்டு இருக்காங்க. அதை வந்துட்டு ஒரு குரூப் பண்ணுது. எப்படின்னா, இப்போ நான் வந்துட்டு என்னை வந்துட்டு நாலஞ்சு பேருக்கு தெரியப்படுத்து, எனக்கு வந்துட்டு நிறைய பேரை வந்துட்டு கமெண்ட் பண்ண சொல்லு என்னுடைய வெப்சைட்லன்னு சொல்லி ஒரு முதலாளி வந்துட்டு ஒரு ஐம்பது ரிவ்யூ கமெண்ட் கொடுக்க சொல்லுன்னு சொல்லி யாரோ ஒருத்தர் கம்பெனி கிட்ட கொடுத்துட்றாங்க, ஒரு ஒரு ஏஜென்ட் கிட்ட கொடுத்துட்றாங்க. அந்த ஏஜென்ட் என்ன பண்ணுறான், நம்மளை மாதிரி ஆட்களை பிடிச்சி அவங்கிட்ட போய் இந்த டாக்குமெண்ட்லாம் அனுப்பி விட்டு போய் நீ கமெண்ட் பண்ணு, அப்படி இருந்துச்சுன்னு சொல்லி இப்படி இருந்துச்சுன்னு சொல்லி சில வேர்ட்ஸ் அவனாவே தந்து அதை வந்து அங்கே போஸ்ட் பண்ண சொல்கிறான், காப்பி போஸ்ட் பண்ண சொல்கிறான். அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களுக்கு அனுப்புனோம்னா எவ்வளோ கிடைக்கும்? ஒரு அஞ்சு ஆன்லைன் வெப்சைட் போய் கமெண்ட் பண்ணோம்னா ஒரு நூறுரூவா கிடைக்கும். ஒரு வெப்சைட்டுக்கு இருபது ரூபா. ஆனால் அவன் அங்கே நாற்பது ரூபா வாங்கலாம், முப்பது ரூபா வாங்கலாம். ஒன்றும் இல்லை, சும்மா அவன் எந்த வேலையும் பண்ண போகிறது இல்லை, நம்ம தான் பண்ண போகிறோம். இதில் ஒரு சில பேருக்கு வந்துட்டு நிறைய இமெயில் ஐடி இருக்கும், மாற்றி மாற்றி பண்ணுறாங்கிற பட்சத்தில் இதில் கூட சம்பாதிக்கலாம். இதுலேயும் ஏமாற்றக்கூடியவங்க இருக்காங்க. உங்களுடைய கான்டாக்டை வாங்கி அவங்க தர லிங்க்குக்கு உங்களை போக வச்சு அந்த லிங்க் மூலமாக நீங்கள் போகும்போதே உங்கள் ஃபோனில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள் எல்லாத்தையுமே அவங்க பறித்து கொள்கிறார்கள். நாளைக்கு அதை வச்சு மிரட்டலாம், இல்லை முக்கியமான டாக்குமெண்ட்ரி ஏதாச்சும் இருக்குன்னா அதை ஏதாவது ஃபோர்ஜரி பண்ணி புடுங்க முடியுமான்னு பார்ப்பாங்க. இப்போ எல்லாருமே வந்துட்டு ஏமாத்தணும்னு நினைக்கிறது என்னது, இந்த பேடிஎம், கூகுள் பே, அப்புறம் ஃபோன்பே, இதோடைய சீக்ரெட் நம்பர், அந்த எம்பின் நம்பர், யூபிஐ நம்பர்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை எப்படி கண்டுபிடிக்கலாம்? இதெல்லாம் இன்னைக்கு ஈஸியாக டெக்னாலஜி வச்சு கொள்ளையடிச்சிட்டு இருக்காங்க. நம்ம தான் கொஞ்சம் ஜாக்கிரதை அவேர்னஸாக இருக்கணும். அஞ்சு ரூபா ஏமாத்தினாலும் திருட்டு திருட்டு தான், அஞ்சு கோடி ஏமாத்தினாலும் திருட்டு திருட்டு தான். ஆனால் போலீஸ் ஸ்டேஷன்ல குறைஞ்சது ஒரு ஐம்பதாயிரம் ரூபா திருடிட்டான் சார், நாற்பதாயிரம் திருடிட்டான் சார் அப்படின்னு போனா தான் ஒரு மதிப்பு மரியாதையே கொடுப்பாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரம், மூவாயிரம், பத்தாயிரம் போய் நிலுப்ப அந்த லைன்ல பத்து கோடி ஏமாத்திட்டேன்னு வந்து நிற்கிறான், அவனை போய் நான் தேடுவேனா, உன்னை ஏமாத்தினவனை போய் நான் தேடுவேனா அப்படின்னு கேட்பாங்க. உண்மை. அதனாலேயே நிறைய பேர் போகிறது இல்லை. இன்னொரு விஷயம், அங்கே போய் நமக்கு நீதி கிடைக்க போறதும் இல்லை. நம்ம ஏன் போய் டைம் வேஸ்ட் பண்றது நிறைய பேர் அப்படியே விட்டுறாங்க. இதெல்லாம் தவறு. நீங்க எங்களை மாதிரி யூடியூபருக்கு இதெல்லாம் அனுப்பி விடலாம். இது மூலமா ஒரு நூறு பேர் பார்த்து அவேர்னஸ் அடைஞ்சு அவங்க ஒரு ஆயிரம் பேருக்கு சொன்னா கூட உங்களுக்கு நல்லது தானே? ஏன்னா நம்மளை மாதிரி ஒரு வேதனையை இன்னொருத்தங்க அனுபவிக்க கூடாதுங்கிறதுக்காக நீங்க இது மாதிரி செயல்படலாம். தகவலை கொடுத்து அவேர்னஸ் கிரியேட் பண்ணுங்கன்னு சொன்ன அந்த சகோதரியை நாங்கள் பாராட்டுறோம். ஏன்னா எங்ககிட்ட காசை பிடுங்குறதுல பற்றி எங்களுக்கு எந்த இஷ்யூ இல்லைங்க. கஷ்டப்பட்டவங்க நிறைய பேர் இருப்பாங்களே, பாவம் அவங்களெல்லாம் இவங்க ஏமாத்துவாங்க, தயவு செஞ்சு அவேர்னஸ் பண்ணியே ஆகணும்னு சொன்னதுனால தான் சரி ஓகே எவ்வளோதான் பிஸி ஷெடியூல் இருந்தாலும் இன்னைக்கு இந்த வீடியோ போட்டே ஆகணுங்கிறதுக்காக வந்தேன். ஸோ எனிவே இந்த வீடியோவுக்கு எங்களுக்கு இல்லை, நீங்கள் அந்த சகோதரிக்கு தான் நன்றி சொல்லணும். இது போல சமூக பிரச்சனையை நாம் இந்த சமூகத்தில் நிறைய பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். உங்களுக்காக அவேர்னஸ் பக்கத்தில் நாங்கள் தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டு இருக்கிறோம். எங்களோடு நீங்களும் பயணித்து எங்களுக்கு மென்மேலும் சப்போர்ட் பண்ணுங்கிறத சொல்லி இன்னைக்கு விடைபெற்றுக் கொள்கிறோம். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சேர்கிறேன். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.